நான் இது வந்து நாட்டு மாடு உம்பளச்சேரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டு, எருதாட்டம் எல்லாத்துக்கும் போவோம். நம்ம வந்து வீட்டில் ஒரு செல்ல புள்ளையாக வளர்க்குறோம். மற்றபடி இதில் வந்து பணம் காசுக்காக சில பேர் வளர்ப்பாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியம் அழியக்கூடாதுன்றதுக்காக நம்ம அதுக்காக வளர்த்துனுக்குறோம். அவலூர்பேட்டை பக்கத்தில் ஆனந்தல் கோப்புருடைன்னு ஒரு கிராமத்துலேருந்து நாங்கள் ஒரு 4 வருஷமாக மாடு வளர்த்துங்கிறோம். 8 பல்லு சேர்ந்துச்சு, கடை பல்லு சேர்ந்துச்சு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வீரியமாக இருக்கும். நான் இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 45 வாங்கினேண்ணா. நம்ம கன்று வாங்கி வளர்க்கலாம், அந்த மாதிரி கன்றும் வாங்கி வளர்க்கலாம், இல்லை மாடாக வாங்கி நம்ம பழக்கப்படுத்திக்கலாம். நாங்கள் மாடாக தான் வாங்கி வந்து பழக்கப்படுத்துகிறோம். கன்று வாங்கினா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, திடீர்னு எங்கேயும் எதுவுமே அவுக்க முடியாது. அது வளர்க்கணும், வளர்த்து அதுக்கப்புறம் தான் அவுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பசங்க எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 15 மாடு வாங்கி கொடுத்துக்குறோம். எல்லாமே மாடு கன்று எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வாங்கினதுண்ணா. ஜல்லிக்கட்டு 3 வாடி அவுத்துக்கிறேண்ணா. ப்ரைஸ் அடிச்சுதுண்ணா. நம்ம தருமபுரி மாவட்டத்தில் அவுத்தோம். அதுக்கப்புறம் கூலமேடு, அந்த மாதிரி ஒரு 3 ஜல்லிக்கட்டில் அவுத்துக்கிறேண்ணா. நான் என் பேர் புஷ்பராஜ். கான்டாக்ட் பண்ண சொல்லலாம், நான் எடுத்து கொடுப்பேண்ணா. நம்பரா 9597643428ண்ணா.